ஆப்பம் மாவு வந்து எப்படி அரைக்கிறது, தேங்காய் பால் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 1 கிலோ அளவு நான் வந்து அரிசி எடுத்துருக்குறேங்க. இட்லி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பாதி அளவுக்கும் கீழே தான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்கும். இல்லைன்னா ரப்பர் மாதிரி இருக்கும். இப்படி நம்ம செய்யும் போது தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதனால இட்லி அரிசி அதிகமாக போட்டுட்டு அதில் பாதிக்கும் கீழே தான் நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதில் நான் கொஞ்சமாக வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவுனா அதிகமாக போட்டுறக்கூடாது, அந்த உள்ளங்கை அளவு மட்டும்தான் இருக்கணும். கொஞ்சமாக வெந்தயம் வந்து ஊற போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும்.
இதுலேயே நான் வந்து 100 கிராம் அளவு உளுந்தை வந்து உருட்டு உளுந்தை வந்து இதோட சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வந்து 2 தடவை களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இந்த வெந்தயத்தை மட்டும் தனியாக ஊற வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் மாவு அரைச்சி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாமே உப்பு போட்டு நல்லா புளிக்க வச்சுருந்தேங்க. மாவு வந்து சூப்பராக வந்து புளிச்சு வந்திருந்தது. அதை தான் மறுநாள் காலையில் நல்லா வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால வந்து இதில் நம்ம தண்ணியும் அது கூடவே இன்னொரு பொருளும் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். தேங்காயை உடச்சிட்டு அந்த தண்ணியை வந்து இந்த மாவோடு சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்போதுமே ஆப்பம் மாவுக்கு காலையில் சுடும் போது இந்த மாதிரி தேங்காய் தண்ணி விட்டு தாங்க அந்த மாவை கலக்கிட்டு சுடுவேன். அதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போதுமே அப்படி தான் பண்ணுவேன். இப்போ மொத்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் வந்து ஆப்பம் சுடுவேன். அதனால் தேவைக்கு ஏற்ப நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லா மாவுலேயும் வந்து சேர்த்துற வேண்டாம். நம்ம இப்போ உடனே வந்து சுடுவோம் இல்லையா, அந்த ஆப்ப மாவில் மட்டும் தேங்காய் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோடாப்பும் வந்து இதில் லைட்டாக கொஞ்சமாக போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போவுமே மாவு கொஞ்சம் கட்டியாக தாங்க இருக்குது. இருக்கட்டும், நான் உங்களுக்கு இதுலேயுமே வந்து ஆப்பம் ஒரு தடவை செஞ்சு காட்டிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்டுறேன். இப்போ அது மாவை வந்து தனியாக வச்சுட்டு இப்போ நான் தேங்காய் பால் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேங்க. அந்த தேங்காய் உடச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா கீரல் போட்டுட்டு ஒரு தடவை கழுவிட்டு மிக்சி ஜாரில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பல்லாக போட்டுட்டு வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேங்காய் துருவலாக துருவிட்ட கூட நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. நான் தேங்காய் பாலுக்கு தேவையான தண்ணியும் வந்து கொதிக்க வச்சுட்டேன். அது வந்து அடுப்பில் வச்சுட்டு தான் வந்து இந்த தேங்காய் பல்லெல்லாம் வந்து கீறி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் தண்ணி மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
தேங்காவை நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா இன்னொரு முறை கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்கங்க. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து ஏற்கனவே சூடுபடுத்தி வச்சுருந்த வெந்நீரில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நான் இப்போ நல்லா வடிகட்டியை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நமக்கு திக்கான தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நான் இன்றைக்கி சீனி தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. சீனி சேர்த்து பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதில் கொஞ்சம் வந்து நான் சீனி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு நான் கம்மியாக தான் வந்து ஜீனி சேர்ப்பேன். நீங்கள் தேவை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட்டுமே வித்தியாசமாக நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பால் வந்து நல்லா திக்காக இருக்குங்க. நான் இது கரெக்டாக வச்சுருந்த தண்ணியோட கலக்கிட்டு தான் ஊற்றிருக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ நான் ஜீனி வந்து கிட்டத்தட்ட அரை கப் அளவு இதில் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜீனி கரையிற அளவுக்கு நம்ம வந்து கலக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம தேங்காய் பாலை வந்து சூடுபடுத்தக்கூடாதுங்க. நான் அதுக்காண்டி தான் வெந்நீரில் வந்து எப்போதுமே தேங்காய் பால் எடுத்துருவேன். இதை வச்சுட்டு இப்போ நீங்கள் அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா திரித்திரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே வந்து தேங்காய் பாலை வந்து நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டாம், டேரெக்டாக வைக்க வேண்டாம். இப்போ நான் இதில் ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காவை வந்து தட்டிட்டு போட்டிருக்கிறேங்க. அதோட டேஸ்ட்டு அதோட மணம் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயாச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம மாவு ஏற்கனவே வந்து கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவை வந்து இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் ஆப்பம் விட்டு காட்டுறேன். இப்போ வந்து நமக்கு மாவு திக்காக தான் இருக்குது. இன்னும் ஆப்ப மாவு வந்து கரெக்டான பதத்தில் இல்லை. இருந்தாலுமே நான் வந்து வீடியோக்காண்டி ஒரு தடவை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவை போட்டுட்டு ஆப்பக்கல்ல நல்லா வந்து தேய்ச்சி விட்டு தோசை மாதிரி ஊற்றிருக்கிறாங்க. இப்போ சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் வந்து இதுக்கு ஒரு மூடி போட்டு ஆப்பக்கல்லையே வந்து மூடி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மூடியை வந்து நான் போட்டுட்டு நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கிட்டேங்க. ஆனால் என்ன, நமக்கு நடுவில் வந்து அந்த புஷ்ஷுன்னுலாம் வரலை. சும்மா சாதாரணமாக ஒரு ஆப்பம் வந்து சுடுற மாதிரி இருக்குது. இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கு பிறகு இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து ஆப்பத்தை வந்து வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக தான் வந்திருக்கு. ஆனால் என்ன, நடுவில் வந்து கொஞ்சம் வந்து குவியலாக இல்லாமல் மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டும். நீங்கள் ஆப்பம் வந்து இப்படியே வந்து ரெடி பண்ணி சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். அல்லது நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். நான் அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் கரண்டியால் வந்து தேய்ச்சி விடாமல் கையாலேயே வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ எனக்கு எப்படி வருங்கிறத பாருங்கள். ஆப்பம் வந்து சூப்பராக வரும். இப்போ நம்ம தேவையான அளவு சுற்றி வந்து எண்ணெயை வந்து ஒரு டீஸ்பூன் விட்டுட்டு இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அதே மாதிரி முந்தின ஆப்பம் நம்ம எப்படி விட்டோமோ அதே மாதிரி 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஆப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சுங்க. ஓரங்களை எடுத்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக சாஃப்டாக ஒரு ஆப்பம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். எனக்கு சொல்லப்போனால் ஆப்பம் முதல்ல வந்ததை விட சுட சுட ஒரு 2-3 ஆப்பம் வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆப்பம் வந்து சூப்பராக வந்து விடுறதுக்கு வந்துச்சுங்க. ஆப்பம் நல்லா சுட சுட சாப்பிட தான் அதோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். பின்னாடியுமே நல்லா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் அடுத்த ஆப்பத்தையுமே வந்து விட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. அப்போனா தான் வந்து நீங்கள் சுற்றி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கடைகள்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நடுவில் மட்டும் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி அதே தான். நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க நிறைய பேர். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போதுமே நமக்கு தேவைங்க. அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு அடுத்த ஆப்பமும் வந்து ரெடி ஆயாச்சுங்க. இந்த ஆப்பம் வேகிறதுக்குள்ளே நான் வந்து கிச்சனை வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. எல்லாமே வந்து கிளாஸ் ஐட்டமாக மாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ நான் ஓரளவுக்கு வந்து அதை மாற்றியாச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு ஆப்பம் தேங்காய் பால் ரெண்டுமே வந்து சுட சுட ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான். காலையில் சண்டே அன்னைக்கு காலையில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எனக்கு ஆப்பம் வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த ஆப்பத்தோட நீங்கள் தேங்காய் பால் தான் ட்ரை பண்ணணும்னு இல்லைங்க. கடலைக்கறி வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.